நந்தினி சிறிது நேரம் என்ன செய்வதென்று தெரியாமல் மனமுடைந்து நின்றாள். முருகன் அந்த மேகலாவுடன் தொடர்பில் இருக்கிறான் என்றால் எவ்வளவு நாளாக இது நடக்கிறது? அம்மாவுக்கு தெரியுமா? அம்மாவின் நம்பிக்கையை இப்படி உடைத்திருக்கிறானே. அம்மாவுக்கு இந்த விஷயத்தை எப்படி சொல்வது? அவள் மனம் தாங்குமா? இப்போது அவள் இருக்கும் சூழ்நிலையில் இதை கேள்விப்பட்டு உயிரை விட்டுவிட்டாள் என்றால் நினைக்கவே நடுக்கமாக இருக்கிறதே. மனதால் நினைக்க முடியவில்லை. நந்தினி மறுபடியும் கம்ப்யூட்டர் திறந்தாள். அந்த வீடியோவை நிறுத்திவிட்டு முந்தைய ஜென்ம கம்ப்யூட்டர் திறனை கொண்டு எம். எம். டெக்ஸ்டைல்ஸ் நெட்வொர்க்கில் நுழைந்து அங்கு ஒரு ஐ. டி. எடுத்துக்கொண்டு அங்கிருந்து போட்டிக் கம்பெனிக்கு வைரஸ் அனுப்பி ஹேக் செய்தாள். அமைதியாக கம்ப்யூட்டரை மூடி வைத்துவிட்டு எழுந்து வெளியே சென்றாள். வீட்டில் இருந்தவர்கள் எல்லாம் அவரவர் வேலையாக இருக்க ஹாலில் இருந்து மேகலாவும் அல்லியும் நந்தினியை நோட்டமிட்டு கொண்டிருந்தனர். நந்தினி அவளை தாண்டி செல்லும் பொழுது கையில் இருந்த ATM card அல்லி கண்ணில் படும்படி காட்டிக்கொண்டே சென்றாள். அல்லி மேகலாவிடம், மிஸ் அவ கையில் பார்த்தீங்களா ATM card, பணம் நிறைய வச்சிருப்பா போல இருக்கு. மேகலா, அவளுக்கு எங்கிருந்து பணம் கிடைச்சிருக்கும்? எல்லாம் உங்க அப்பாவோடது தான். அவ அம்மா தூங்கி தூங்கி செலவு செய்தது போக மீதம்தான். அல்லி, மிஸ் நான் 17 வருஷமா இங்கே இருக்கேன். ஆனா இப்ப வந்த அவகிட்ட இவ்வளவு பணம் புழக்கம் இருக்கு. என்னோட ரூமை எடுத்துக்கிட்டா. யாருனே தெரியாத ஒருத்தன் அவளுக்காக என்னென்னவோ வாங்கி கொடுத்திருக்கான். பார்த்தீங்க இல்ல அவ வார்ட்ரோப் முழுக்க ட்ரெஸ் எப்படி அடுக்கி வச்சிருக்கான்னு. 1 லட்சம் மதிப்புள்ள போன் கையில் வச்சிருக்கா. என்னை என்னோட அம்மா மகளாட்டம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் பொய். அவளை இப்படி ராஜகுமாரி மாதிரி நடத்துறாங்க. மேகலா, கவலைப்படாதே, நீதான் இந்த வீட்டுக்கு ராஜகுமாரி. அவளையும் அவளுடைய அம்மாவையும் கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பிடலாம். அவள் என்ன எண்ணத்தில் சொன்னாள் என்று தெரியாது. ஆனால் அல்லிக்கு சந்தோஷமாக இருந்தது. அல்லி மேகலாவை கட்டிக்கொண்டாள். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேகலா எனக்கும் தான் என்று அவளை அணைத்து கொண்டாள். சரி வா, உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம். அல்லி, ஐ நிஜமாவா? மேகலா, ஆமாம், இன்னும் 2 வாரத்தில் டின்னர் பார்ட்டி இருக்கு இல்ல, அதுக்கு தான். அல்லி, எந்த டின்னர் பார்ட்டி? மேகலா, சொல்லறேன். ஷாப்பிங் போயிட்டு மரகதம் எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம். அந்த நேரம் நந்தினி கையில் பையுடன் உள்ளே நுழைந்தாள். அல்லிக்கு அதை பார்த்ததும் பணம் கட்டுக்கட்டாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாள். அவள் பார்வை நந்தினி மேலேயே இருந்தது. நந்தினி அவள் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்தியதும் மேகலாவிடம், பார்த்தீங்களா பணம் எடுத்துட்டு போறா. மேகலா, கொஞ்சம் பொறு, என்ன பண்ணறா பார்க்கலாம்.
நந்தினி கொஞ்ச நேரம் கழித்து ஹாஸ்பிட்டல் எடுத்துச் செல்ல வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். நந்தினி ஹாஸ்பிட்டல் அடைந்ததும் அம்மாவின் அறையில் அவளுக்கு வேண்டியதை வைத்துவிட்டு, பாப்பாம்மா கொஞ்சம் அம்மாவுக்கு ட்ரெஸ் மாற்றி விட்டுருங்களா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன் சென்று பில் எவ்வளவு என்று கேட்டாள். மேடம், உங்க பில்லுக்கு உண்டான பணம் கட்டியாச்சு. நந்தினி அப்படியா? உடனே கார்த்திக்கை நினைத்து கொண்டாள். நிஜமாவே உங்கள் கடனை எப்படி அடைக்க போறேன்னு தெரியலை. உங்களை நான் பார்த்தது எனக்கு வரமா சாபமா தெரியலை. கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. என்னவோ அவனை நினைக்கும் பொழுது மனது கடினத்தன்மை முற்றிலும் இழந்து மென்மையாக மாறி தன்னுடைய துக்கத்தை அவன் மார்பில் கண்ணீராக இறக்கி வைக்க துடிக்கிறது. டாக்டர் பிரவீன் சாரை நீங்க பார்க்கணும். அவர் மீட்டிங் ரூமில் இருக்கிறார். நந்தினி எப்படி போகணும்? வழி தெரிந்து கொண்டு சென்றாள். சட்டென்று உள்ளே செல்ல தயங்கி வெளியே நின்றாள். மீட்டிங் ரூமில் முக்கிய புள்ளிகள் 5 பேரும் பிரவீனும் இருந்தான். பல விஷயங்கள் பேசிக் கொண்டிருந்தனர். திடீரென்று அந்த அறைக்கதவு திறக்கப்பட்டு பிரவீன் வெளியே வந்தான். நந்தினி அவனை பார்த்து சட்டென்று திடுக்கிட்டு பிறகு சிறு புன்னகையை உதிர்த்து, என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே? பிரவீன் எஸ். அவனுடைய காலுக்கு முதல்ல வைத்தியம் பார்த்தது நீங்க தானே? நந்தினி அதிர்ந்து, யாருக்கு? பிரவீன் கார்த்திக்குக்கு. நந்தினி படிப்பறிவு இல்லாமல் வைத்தியம் பார்த்ததற்கு இவளை போலீசில் பிடித்து கொடுக்க போகிறார்கள் என்று பயந்து இல்லை என்று தலையாட்டி ம் என்றாள். பிரவீனுக்கு அவளுடைய செய்கையை பார்த்து வியந்தான். கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைத்தனமான முகமும் அதில் தெரியும் பயமும் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கார்த்திக் மட்டும் இல்லையென்றால் இந்த நேரம் பிரவீன் நந்தினி பின்னால் அலைந்து கொண்டிருப்பான். அது கொஞ்சம் பிரச்சனை தெரியுமா? நந்தினிக்கு முதல் முதலாக தான் வைத்தியம் பார்த்ததில் தன்னை ஒருவர் குற்றம் சொல்கிறார் என்பது மிகவும் வருத்தமாகவும் அவர் ஏதும் லீகலாக முறையிடுவாரோ என்று பயமாகவும் இருந்தது. பிரவீன் அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? நந்தினி நான் என்ன செய்யணும்? பிரவீன் சக்கர நாற்காலியில் இருந்து எழுந்துக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கேன். ஆனா அவன் உன்னை தூக்கிட்டு அங்கும் இங்கும் ஓடிட்டு இருக்கான். செயற்கைக்கால் சொல்லிட்டேன். அவனோட காலை துண்டா வெட்டி எடுத்துட்டு செயற்கை காலை மாட்டி விட்டுட வேண்டியதுதான். நந்தினி இல்லை கூடாது என்று காலில் விழுந்து கண்ணீர் விட்டாள். பிரவீன் அதிர்ந்தான். அம்மா தாயே முதல்ல எழுந்துக்கோ. அவள் இப்படி செய்வாள் என்று எதிர்பாராததால் இப்போது அவளை கண்டு பயப்படுவது அவன் முறை. இப்படி நந்தினி அவன் காலில் விழுந்தது கார்த்திக்கு தெரிந்தால் கண்டிப்பாக பிரவீனின் இறுதி ஊர்வலம் நாளை நடக்கும்.
நினைத்த கணத்தில் உடலை சிலிர்த்துக் கொண்டு நந்தினியை தொட்டு தூக்கினான். ஐயோ இது வேற இவளை தொட்டு தூக்கியது தெரிஞ்சதுன்னா கையை வெட்டிடுவானே என்று நினைத்த மாத்திரத்தில் கையை அவள் மேலிருந்து விலக்கிக் கொண்டான். நந்தினி அவர் காலுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. தயவு செய்து ஏதாவது பண்ணுங்க. பிரவீன் என்னோட வைத்தியம் எல்லாம் செய்துட்டேன். இன்னும் ஒரு மாசத்துக்கு காலுக்கு வேலை கொடுக்க கூடாது. மீறினால் என்னுடைய கையில் எதுவும் இல்லை. நந்தினி எனக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ண தெரியும். அக்குபிரஷர் பாயிண்ட் பார்த்து சரியா செய்வேன். நான் மசாஜ் பண்ணட்டுமா? பிரவீன் பேசுவதற்குள் மறுபடியும் மீட்டிங் அறை கதவு திறக்கப்பட்டது. இந்த முறை வெளியே வந்தது டாக்டர் ஜான். நந்தினி வாமா என்று கையை பிடித்து இழுத்து கொண்டு உள்ளே சென்றார். பிரவீன் டாக்டர் ஜான் கூட அந்த பொண்ணு கையை பிடிச்சார். கார்த்திக் என்னை ஏதாவது சொன்னானா ஜானை நான் மாட்டி விட்டுடுவேன் என்று எதற்கென்று புரியாமல் பயந்து கொண்டே புலம்பியபடி சென்றான். ஜான் ஏன் கண் கலங்கியிருக்கு? அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது. வந்து உட்கார் என்று காலி சீட் ஒன்றை காண்பித்தார். நந்தினி அங்கிருந்த மற்றவர்களை பார்த்து தயங்கி உட்கார்ந்தாள். ஜான் உங்க அம்மா உடல்நிலை பத்தி தான் டாக்டர் பிரவீன் பேசிட்டு இருந்தார். நந்தினி ஏதும் பிரச்சனையா டாக்டர்? ஜான் அப்படி ஒன்றுமில்லை. சீக்கிரம் தேறிடுவாங்க. ஒரு வாரத்தில் நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம். ஆறுமுகம் உங்க பாட்டி டாக்டர்னு டாக்டர் பிரவீன் சொன்னார் என்றதும் அங்கிருந்தவர்கள் ஆறுமுகத்தை கொஞ்சம் கிண்டலாக பார்த்தனர். நந்தினி ஆமாம். ஆறுமுகம் துடிப்புடன் அவங்க பேர்? நந்தினி சாந்தா. உங்களுக்கு தெரியுமா சார்? ஆறுமுகம் ம். ஜான் ஆறுமுகத்தை முறைத்து ஆமாம் கேள்விப்பட்டிருக்கோம். எந்த ஊர் என்று கேட்டதும் குசியாகி அவளுடைய ஊரை பற்றி, பாட்டி பற்றி, மூலிகை பற்றி பேச ஆரம்பித்தாள். அங்கிருந்தவர்கள் யாருக்கும் துளி கூட போர் அடிக்கவில்லை. அவள் பேச பேச ஆசையாக கேட்டனர். இடையிடையே சில கேள்வி கேட்டு அவளை இன்னும் விவரமாக பேச தூண்டினர். ஆறுமுகம் இறுதியாக மனதில் இருந்த கேள்வியை கேட்டே விட்டார். உங்க தாத்தாவும் டாக்டரா? நந்தினி தாத்தாவா? எங்க பாட்டி கல்யாணமே பண்ணிக்கலை. அங்கிருந்தவர்கள் அதிர்ந்தனர். பாட்டியை பற்றி பேச ஆரம்பித்தால் பெரிய புராணக்கதை கூட முடிந்துவிடும். ஆனால் அவளுடைய கதை முடியாது. சிறிது நேரத்தில் நந்தினி தானே சோர்ந்து நான் வந்து ரொம்ப நேரமாகுது. அம்மா தேடுவாங்க. நான் கிளம்புறேன் என்று விடைபெற்று கிளம்பினாள். அவள் கிளம்பியதும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆறுமுகத்தை சுற்றி வளைத்தனர். ஆறுமுகம் டேய் நான் நந்தினியோட மனநிலையை தெரிஞ்சிக்க பேசிட்டு இருந்தேன். அகிலன் டேய் நாங்க ஓரளவு விவரமானவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ நீ சொல்லறதை நம்பினா அது தப்பாயிடும். சேரன் டேய் விடுடா அவனோட தவிப்பு.
அவனுக்கு. ஒருத்தியை நினைச்சிட்டு 40 வருஷம் ஓட்டுவது சாதாரண விஷயம் இல்லை. ஜான், நாங்க சும்மா கிண்டல் செய்திட்டு இருக்கோம் என்று சொல்ல அனைவரும் ஆறுமுகத்தை அணைத்து கொண்டனர். நந்தினி அம்மாவின் அறைக்கு செல்லும் போதே பழக்கப்பட்ட குரல். இங்கே வார்டு நம்பர் 603 எங்கே இருக்கு? ஒரு நிமிடம் எதுவும் பேச முடியாமல் நின்றாள். அந்த குரலின் சொந்தக்காரன் ஆனந்த். தன்னை கல்யாணம் செய்து கொள்வதாக அல்லியை கர்ப்பமாக்கியவன். Cinema star. அவனுடைய தாத்தாவும் வந்திருந்தனர். நந்தினி தலையை கவிழ்த்து கொண்டு ரைட்ல திரும்பி 3வது ரூம் என்று வழிகாட்டிவிட்டு திரும்பி வேறு பக்கம் நடந்தாள். அவர்கள் மரகதத்தை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து அவர்களை பார்க்க விரும்பாமல் ஹாஸ்பிட்டல் காரிடோரில் இருக்கும் சேர் ஒன்றில் அமர்ந்து கொண்டு வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஆனந்த் தாத்தா, அம்மாடி உடம்பு இப்போ எப்படி இருக்கு? மரகதம், நல்லா இருக்கேன் அப்பா. தாத்தா, ம், உன்னோட மக கிடைச்சிட்டான்னு கேள்விப்பட்டேன். மரகதம், ஆமாம், இங்கேதான் இருந்தா, இருங்க கூப்பிடுறேன் என்று மரகதம் நந்தினிக்கு போன் செய்தாள். சிறிது நேரத்தில் நந்தினி வார்டுக்கு வந்தாள். ஆனந்த் அவளை பார்த்ததும் ஏனோ அவனுக்கு பிடித்திருந்தது. அவளிடம் பேச வேண்டுமென்று ஆசைப்பட்டான். ஆனந்த், தாத்தா நீங்க பேசிட்டு இருங்க, நானும் நந்தினியும் காஃபி வாங்கிட்டு வரோம். நந்தினி தயங்கினாள். மரகதம், போம்மா என்று சொல்லி அவளுக்கு உங்களை பழக்கம் இல்லாததால் தயங்குகிறாள், வேற ஒன்றும் இல்லை. நந்தினி அம்மாவின் வார்த்தைக்காக ஆனந்துடன் வெளியே சென்றாள். ஆனந்த் தாத்தா, அம்மாடி நந்தினி பார்க்க லட்சணமா இருக்கா. என்னோட நண்பனோட சொந்த வாரிசு. ஆனந்துக்கும் நந்தினியை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் நந்தினிக்கு ஆனந்தை பேசக்கூடாது? மரகதம், அப்போ ஏற்கனவே ஆனந்தை அல்லிக்கு பேசியிருந்ததா? ஆனந்த் தாத்தா, நான் அப்படி சொல்லலை, உங்க குடும்ப பெண் எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு சொன்னேன். அப்போ நந்தினி இல்லை. ஆனா நந்தினி இருந்திருந்தா அவளை குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன். மரகதம், எதுக்கும் நீங்க அவர்கிட்ட பேசிக்கோங்க, எப்படி இருந்தாலும் அவளுக்கு இப்போதான் 17 வயசாகுது. இன்னும் 2-3 வருஷத்தில் என்ன வேணும்னா நடக்கும். அதுவும் சரிதான். நந்தினி ஆனந்துடன் வெளியே வந்தவள் வீட்டுக்கு போன் செய்தாள். பார்வதி போன் எடுக்க தகவல் சொல்லி வைத்தாள். ஆனந்த், ஹே நான் அதெல்லாம் எதிர்பார்க்கலை, எதுக்கு வீட்டுக்கெல்லாம் போன் பண்ணி காஃபி போட்டு எடுத்து வர சொல்லிட்டு இருக்கே? நந்தினி மனதில் உன்னோட நடந்து என்னுடைய நடையை வீணாக்க கூடாதுன்னு தான் என்று நினைத்து கொண்டு, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, அதனால்தான். ஆனந்த், உன்னை போல அழகான பெண் என்ன கொடுத்தாலும் பிடிக்கும். நந்தினி ஓங்கி ஒரு அறை கொடுத்தாள். ஆனந்த் சத்தமாக சிரித்தான். அழகான பெண் ஜோக் அடித்தால் ரொம்ப பிடிக்கும். நந்தினி, நான் ஜோக் அடிக்கலை, நிஜமாவே உன்னை அடிக்கணும்னு தோணுதுடா என்று நினைத்து கொண்டு ஓரமாக உட்கார்ந்து கொண்டாள். ஆனந்த் சினிமா ஸ்டார் என்பதை கண்டு கொண்டு கொஞ்ச நேரத்தில் கூட்டமாக ஆட்கள் சுற்றி வளைத்து கொண்டனர். நந்தினி தப்பித்து விலகிச் சென்றாள். ஆனந்த் பார்வை அவள் மேலேயே பதிந்து இருந்தது. அல்லிக்கும் இவளுக்கும் ஒப்பிட்டுப் பார்த்தால் நந்தினி பேரழகி. அல்லிக்கு கொஞ்சம் அழகாக தெரிய மேக்கப் தேவையாக இருந்தது. நந்தினி இயற்கையான அழகு. அதுவுமில்லாமல் கொஞ்சம் பார்வைக்கு எடுப்பான அங்கங்கள், மெல்லிய இடை, அவள் நடையில் ஒரு துள்ளல் அவனை மயக்கி இழுத்தன. எப்படியாவது நந்தினியை தன்னுடையவளாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற வேகம் பிறந்தது. நந்தினி இந்தப் பக்கம் கிளம்பியதும் அல்லியும் மேகலாவும் நந்தினியின் அறைக்குள் சென்றனர். நந்தினியின் உடைகளை பார்த்து அல்லி, பார்த்தீங்களா மிஸ்? எதுக்கு மிஸ்? அல்லி, பாரும்மா, இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு என்று சொல்லி நந்தினியின் உடையை எடுத்து போட்டு பார்த்தாள். பாரு, இங்க மட்டும் ரொம்ப தொலதொலன்னு இருக்கு என்று மார்பு பக்கத்தை காண்பித்தாள். மேகலா, அவ என்னத்தை தின்னுட்டு வளர்ந்தாளோ? அல்லி, எனக்கு மட்டும் ஏன் அப்படியே ஃப்ளாட்டா இருக்கு? அவளை ஆனந்த் பார்த்தால் மயங்கிடுவான். என்னை வேண்டாம்னு சொல்லிட்டு அவளை கல்யாணம் செய்துக்கிறேன்னு சொன்னா என்ன செய்ய? மேகலா, அவளை எதுக்கு அவள் பார்க்க போறா? அதெல்லாம் நடக்காது. ஆனால் நீ ஆனந்த் கூட நெருங்கி பழகி உன்னுடையவனாக அவனை மாத்திக்கணும். அல்லி, ஓகே. பார்வதியின் குரல் நந்தினியின் அறையில் இருந்த மேகலாவையும் அல்லியையும் இழுத்தது. அல்லி வேகமாக அறையை விட்டு வெளியே வந்து என்ன ஆச்சு? பார்வதி, ஆனந்த் சார் அவங்க தாத்தாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிடல் போயிருக்காராம். நந்தினி போன் பண்ணினாள். மரகதம் ரூமில் இருக்காங்களாம். அல்லி, அவங்க எதுக்கு போனாங்க? மிஸ் வாங்க நாம போகலாம் என்று வேகமாக நந்தினி அறைக்கு சென்றவள் ஒரு நிமிஷம் என்று மேகலாவிடம் சொல்லிவிட்டு நந்தினி வைத்திருந்த பணக்கட்டில் இருந்து ஒவ்வொரு கட்டிலும் ஒரு ஒரு நோட்டை இழுத்து கொண்டு ஷாப்பிங் போக தேவைப்படும் என்று சொல்லி எடுத்து வைத்து கொண்டாள். அல்லி பணக்கட்டை பார்த்து ஆசை கொண்டு எடுத்து வைக்க மேகலாவுக்கும் மனதில் ஆசை எழுந்தது. அவளும் சில பல பண நோட்டுகளை எடுத்துக்கொண்டாள். அல்லி அவளை பார்த்து, ம் எடுத்துக்கோ, எனக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடு. மேகலா, சரி வா போகலாம் என்று அல்லியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள். அவசரமாக அல்லியும் மேகலாவும் காரில் ஹாஸ்பிட்டல் அடைந்தனர். ஆனால் அல்லி சோர்வாக இருந்தாள். மேகலா, ஹே இறங்கு டார்லிங், உன்னோட ஆனந்தை பார்க்க போறே என்று வாய் குளறினாள். அல்லி, மிஸ் எனக்கு கொஞ்சம் தூக்கமா வருது. மேகலாவுக்கும் ஏனோ தூக்கமாக வந்தது. ஹே வா போகலாம் என்று இருவரும் காரில் இருந்து இறங்கி தள்ளாடிக் கொண்டு நடந்து சென்றனர். மேகலா தூக்கம் அதிகமாக வந்ததால் தலையை தட்டி தன்னை விழிப்புடன் வைத்து கொண்டாள். அல்லியை தாங்கிக் கொண்டு வார்டு கேட்டுக்கொண்டு வார்டு நோக்கி நடந்து வந்தனர். இல்லை, தள்ளாடி வந்தனர். தூரத்தில் அவர்களை பார்த்து மனதில் சிரித்து கொண்டாள் நந்தினி. அவள் நினைத்தது போல இவர்கள் நந்தினியின் பணத்தை தொட்டு பார்த்து இருக்கிறார்கள். நந்தினி அதில் மூலிகை பொடி ஒன்றை போட்டது தெரியாமல் அதை மூக்கில் வைத்து கொண்டனர்.
அதனால் போதை ஏறி தள்ளாட்டத்துடன் நடந்து வந்தனர். இப்போ என்ன பண்ண போறாங்க? அவர்கள் முன் போகாமல் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க முடிவெடுத்து அவர்கள் பார்வையில் படாமல் நின்றாள். ஆனந்த் ரசிகர்களை விலக்கிக் கொண்டு நந்தினி இருக்கும் இடம் தேடி கண்டுபிடித்து அவளை நோக்கி சென்றான். ஆனால் வழியில் இருவர் மேல் அவன் பார்வை விழுந்தது. மேகலா ஆனந்தை பார்த்து, அல்லி பாரு ஆனந்த் வந்திருக்கார் என்று சொன்னதும் அவள் தலை சிலிர்த்து கொண்டு கண்களை கசக்கி பார்த்தாள். ஆனந்தை பார்த்ததும் ஓடி சென்று அவன் கழுத்தை இறுக்கி கட்டிக்கொண்டாள். இதை சற்றும் எதிர்பாராத ஆனந்த் பல பேர் முன்னிலையில் இப்படி நெருங்கி கட்டிப்பிடித்து கொண்டிருப்பதை பார்த்து கோபமுற்றான். தூரத்தில் இவர்களை பார்த்து கொண்டிருந்த நந்தினியை பார்த்து சங்கடப்பட்டு அல்லியை தள்ளிவிட்டான். அல்லி தள்ளி விழுந்தவள் மீண்டும் எழுந்து ஆனந்தை நோக்கி ஓடிச் சென்று கட்டிக்கொண்டு அவன் கன்னத்தில் மாறி மாறி முத்தமிட்டாள். சுற்றி ஆட்கள் கூடினர். சிலர் வீடியோ எடுத்தனர். இது நடந்தது மரகதம் வார்டுக்கு முன். வார்டுக்குள் பேசிக் கொண்டிருந்த தாத்தா வெளியே சலசலப்பு உணர்ந்து எட்டி பார்த்தார். அங்கு ஆனந்த் அல்லியை கட்டி கொண்டிருப்பதை பார்த்து பயங்கர கோபம் கொண்டு ஆனந்திடம் நெருங்கினார். அதற்குள் தாத்தாவை பார்த்த ஆனந்த் அல்லியை தள்ளிவிட்டு தாத்தாவிற்கு அருகில் நெருங்கினார். அல்லி மீண்டும் எழுந்து வந்து ஆனந்தை கட்டி கொண்டதாக எண்ணிக்கொண்டு கவனம் தடுமாறி போதையில் தாத்தாவை கட்டி கொண்டு அவர் கன்னத்தில் முத்தமிட்டதோடு இல்லாமல் உதட்டிலும் முத்தமிட்டாள். அதை கவனித்த மேகலா அல்லியை தாத்தாவிடம் இருந்து பிரித்து இழுக்க நினைத்தவள் அவளும் போதையில் இருந்ததால் தாத்தா சட்டையும் சேர்த்து இழுத்தாள். அவர் சட்டை பொத்தான் பிய்த்து கொண்டு சட்டையும் கொஞ்சம் சேர்ந்து கிழிய ஆனந்த் விழப்போன தாத்தாவை தாங்கி பிடித்து விழாமல் தடுத்து இவர்கள் இருவரையும் பலம் கொண்டு தள்ளிவிட்டான். தாத்தாவை தாங்கிக் கொண்டு அந்த இடம் விட்டு நகர்ந்தான். அல்லி போதையில் அந்த கூட்டத்தின் மத்தியில் நின்று கொண்டு, ஆனந்த் I love you, என்னை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று கத்தினாள். மேகலா போதையில் அல்லியின் வாயை மூடுவதாக எண்ணிக்கொண்டு அவள் கண்களை மூடினாள். அல்லி சத்தமாக கத்தினாள். யார் தடுத்தாலும் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்று கத்தி அப்படியே மேகலா மேல் சாய்ந்தாள். மேகலாவும் கீழே சாய்ந்தாள். நந்தினி தூரத்தில் நின்று பார்த்தவள் மனதில், உங்களுக்கு ஒரு பாடம் சொல்ல நினைத்தேன். நினைச்ச மாதிரியே பணத்தை தொட்டு தடவி முகர்ந்து பார்த்து இருக்கீங்க. வீட்டோட இருந்து கிழவிக்கிட்ட மட்டும் வாங்கி கட்டிக்குவீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து இப்படி அவமானப்படுவீர்கள் என்று நினைத்து கூட பார்க்கலையே. நான் நினைச்சதை விட அதிகமான விளைவுகள் ஏற்பட்டதற்கு ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். உங்க ரெண்டு பேருக்கும் இது தேவைதான் என்று நினைத்து கொண்டாள். அது ஹாஸ்பிட்டல் என்பதால் இருவரும் செய்த கலாட்டாவை பார்த்து நிறைய பேர் அவர்களை நெருங்காமல் தள்ளி சென்றனர். நந்தினி அவர்கள் அருகே வந்து மேகலாவை காலால் எத்தினாள். அம்மாவுக்கு இவளும் முருகனும் சேர்ந்து செய்த துரோகம் நினைவுக்கு வந்தது.
இவர்களை கண்டுகொள்ளாமல் அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். அதற்குள் பாப்பா வெளியே நடந்த கலாட்டா பற்றி மரகதத்திடம் சொல்ல மரகதம் கொஞ்சம் பயந்தாள். நந்தினி வார்டுக்குள் நுழைந்ததும் மரகதம், நந்தினி அவங்க எப்படி இருக்காங்க? அல்லியை உடனே பார்க்கணும். என்னை வெளியே கூட்டிட்டு போ. நந்தினி, அம்மா உன்னோட உடம்பு இப்போ இருக்கிற நிலையில் வெளியே எல்லாம் போக முடியாது. மரகதம், டேய் ப்ளீஸ் அல்லிக்கு என்னாச்சுன்னு பாரு. அடிபட்டுடுச்சா பதற்றமா இருக்கு. நந்தினி, அம்மா உன்னை பத்தி யாரும் அங்கே கவலைப்படவில்லை. நீ ஏன் அல்லி அல்லின்னு துடிக்கிற? மரகதம், அவ என்னோட பொண்ணு. உன்னை தொலைச்சிட்டு இத்தனை நாள் நான் வாழ உந்து சக்தியா இருந்தா. உன்னை அவளுக்கு பிடிக்கலைன்னு தெரியும். அதுக்காக அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கண்டு கொள்ளாமல் இருக்கக்கூடாது. நீ உதவி செய்யணும் ப்ளீஸ். அவளுக்கு என்ன ஆச்சு பாரு. நந்தினி அல்லியை நினைத்து மனம் முழுவதும் வெறுப்பு இருந்தாலும் அம்மாவின் வார்த்தையை தட்ட முடியாமல் அம்மா மேலும் பதற்றப்படுவாளோ என்று பயந்து போறேன், நீ டென்ஷன் ஆகாதே என்று அம்மாவை அமர்த்திவிட்டு பாப்பாவிடம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அங்கிருந்த நர்ஸிடம் சொல்லி கைத்தாங்கலாக இருவரையும் அழைத்து சென்று அட்மிஷன் போட்டு அவர்கள் பர்சில் இருந்த பணமெல்லாம் கையில் எடுத்து கொண்டு நகர்ந்தாள். இந்த பணத்தில் நந்தினியிடம் இருந்து திருடிய பணம் எது என்று தெரியாத காரணத்தால் மொத்த பணத்தை எடுத்து தனியாக ஒரு கவரில் போட்டு வைத்துவிட்டு கையை நன்றாக கழுவி போனை எடுத்து வீட்டில் இருந்த பார்வதியிடம் தகவல் சொல்லிவிட்டு வைத்தாள். டாக்டர் நந்தினியிடம் ஏதோ போதை மருந்து எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரத்தில் தெளிவாகிடுவாங்க என்று சொல்ல அவள் கேட்டுக்கொண்டு நகர்ந்தாள். மரகதம் அறைக்கு சென்று இவர்களை பற்றிய தகவல் சொல்லிவிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கொஞ்ச நேரத்தில் வந்து விடுகிறேன் என்றாள். மரகதம், கோவமா? நந்தினி, இல்லை. மரகதம், இங்கே வா. நந்தினி மரகதம் அருகே சென்று அமர்ந்தாள். மரகதம் நந்தினியின் கையை பிடித்து கொண்டாள். நந்தினி அவள் கையை உதறினாள். தன்னுடைய கையில் இருந்த ரூபாய் நோட்டுகளில் இருந்த போதை மருந்து அம்மாவின் மேல் ஒட்டி கொள்ளுமோ என்று பயந்து உதறினாள். ஆனால் மரகதம் தன்மேல் கோபத்தினால் தட்டி விடுகிறாள் என்று நினைத்து வருந்தினாள். மரகதம், கோபப்படாதே. ஒருத்தங்க நமக்கு பிடிக்காததை செய்தால் அதை நாம அவங்களுக்கு செய்யணும்னு அவசியமில்லை. பெரியவங்க என்ன சொல்லி இருக்காங்க தெரியுமா? நந்தினி குறுக்கே பேசினாள். தெரியும். ஆனால் அந்த மாதிரி நல்லதே நினைக்கிறவங்க எல்லோரும் நல்லா இருக்காங்கன்னு உன்னால் சொல்ல முடியுமா? நான் சாதாரண மனுஷியா இருந்துடறேன். குட்ட குட்ட குனிய முடியாது. எனக்குன்னு சுய மரியாதை இருக்கு. அதை தாழ்த்திக்கிட்டு நல்லவளா வாழ ஆசையில்லை. மரகதம் தான் சொல்ல வருவதை தவறாக புரிந்து கொண்டாள் என்று நினைத்து, செல்லம் உன்னை தப்பு சொல்லலை. நந்தினி, அம்மா ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் போயிட்டு வந்துடறேன் என்று கிளம்பினாள். மரகதம் பெருமூச்சு விட்டாள். பாப்பா, நான் சொல்ல வந்ததை நந்தினி தப்பா புரிஞ்சுக்கிட்டாளா?
பாப்பா: இல்லை, நீங்க சொல்வதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு மனசுல ஏதோ சங்கடம். அதனாலதான் அப்படி பேசிட்டாங்க. மரகதம்: ஆமா இருக்காதா? அல்லி சும்மா அவளை குறை சொல்லிட்டே இருந்தா என்ன பண்ணுவா பாவம் குழந்தை அம்மா இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. பாப்பா: ஆமாம், இனிமே இந்த அம்மாவை நினைச்சு சந்தோஷப்பட போறாங்க. மரகதம்: எங்கே? எப்படி வியாதியோடு இருந்தா எப்படி அவள் சந்தோஷப்படுவா? அவளுக்கு உதவியா இருக்கணும். சமைச்சு போடணும். படிக்க வைக்கணும். நல்ல வேலை அப்புறம் நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து வைக்கணும். ஆனா இப்போ நான் இருக்கிற நிலையில் உயிரோடு இருப்பேனானே சந்தேகமா இருக்கு. பாப்பா: ஏன் இப்படி பேசுறீங்க? அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். நீங்க உங்க உடம்பை பார்த்துக்கிட்டு ஆரோக்கியமா இருங்க. அப்பதான் அவங்க முன்னேற்றத்துக்கு துணையா இருக்க முடியும். மரகதம்: பாப்பா, உனக்கு எப்படி நந்தினியை தெரியும்? பாப்பா: உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் சமையல் வேலை செய்யறேன். அவங்களை நான் நிறைய முறை பார்த்திருக்கேன். அவங்களை எனக்கு பிடிக்கும். அதனால தான் உங்களுக்கு உடம்பு முடியலன்னதும் அவங்க ரொம்ப அழுதாங்க. என்னால தாங்க முடியாமல் லீவு போட்டுக்கிட்டு அவங்களுக்கு துணையா வந்துட்டேன். மரகதம்: அவளுக்கு உன்னை மாதிரி நாலு நல்ல மனிதர்கள் கூடவே இருக்கணும். பாப்பா: நீங்க கவலையே படாதீங்க. அவங்க மனசுக்கு அவங்களை சுத்தி நிறைய நல்லவர்கள் இருப்பாங்க. மரகதம்: நீ ஏன் நந்தினியை மரியாதை கொடுத்து பேசுற? அவ சின்ன பொண்ணு தானே? பாப்பா: உங்களுக்கு எங்க முதலாளி பத்தி தெரியாது. அவருக்கு எல்லோரையும் மரியாதையா பேசினாதான் பிடிக்கும். நாங்க அப்படியே பழகிட்டோம். மரகதம்: உங்க முதலாளி நல்ல மனுஷனா இருப்பார் போல இருக்கு. பாப்பா: ஆமாம். மரகதம்: அதுக்காக பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டீங்களா? பாப்பா: உங்க மகளோட பேர் சொல்லி பேசினால் நாங்க அவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டு மத்ததை அப்புறம் பேசிக்கலாம். நீங்க அமைதியா தூங்குங்க என்று மரகதத்தை சரியாக படுக்க வைத்து போர்த்தி விட்டாள். மரகதம்: பாப்பா, நந்தினி ஹாஸ்பிடல் பில் கட்ட என்ன செய்தாள்னு தெரியலை. அவங்க அப்பா ஏதும் வந்து பணம் கொடுத்தாரா? பாப்பா: தெரியலை அம்மா. நீங்க அவங்ககிட்டதான் பேசணும். மரகதம் கண்மூடி படுத்துக் கொண்டாள். மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. நந்தினி வீட்டை அடைந்து மூலிகை மருந்து தூவப்பட்ட பணத்தை எடுத்துக்கொண்டு கார்த்திக் வீட்டுக்குள் நுழைந்தாள். கார்த்திக் அவளுக்காக காத்திருந்தவன் போல குட்டி வா வா. நந்தினி அவன் முன் நின்று வந்தாச்சு என்ன இப்போ என்றாள் எரிச்சலுடன். கார்த்திக்: என்னாச்சு குட்டிக்கு ஏன் கோபம்? நந்தினி: ஏன் அதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா என்று அவனை முறைத்தாள். கார்த்திக்: ஹேய் என்ன குட்டியாச்சு என்று மென்மையாக கேட்டான். நந்தினி: என்ன ஆகணும்? பயங்கர கோபத்தில் இருக்கேன். வாயை மூடிட்டு இருங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது என்று கார்த்திக்கிடம் எரிந்து விழுந்துவிட்டு அவளுடைய அறைக்கு சென்றாள். கார்த்திக் அவள் பின்னால் அவளை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். நந்தினி வேகமாக அறைக்குள் நுழைந்தவள் பணக்கட்டை எடுத்து அங்கிருந்த லாக்கருக்குள் வைத்துவிட்டு கதவை பூட்டி கையை கழுவிக் கொண்டாள். பிறகு கார்த்திக் முன் தரையில் அமர்ந்தாள்.
கார்த்திக் சற்றே நகர்ந்து கொண்டான். ஆனால் நந்தினி அந்த சக்கர நாற்காலியை அவள் பக்கம் இழுத்து கார்த்திக்கின் கால்களை எடுத்து மடியில் வைத்துக் கொண்டாள். கார்த்திக் மனது துடித்தது. அவளை மிகப்பெரிய இடத்தில் வைத்திருப்பவன் தன் காலை எடுத்து மடியில் வைத்துக் கொண்டது அவனால் தாங்க முடியவில்லை. குட்டி என்ன பண்ணப்போறே என்று கால்களை இழுத்துக் கொண்டவனை முறைத்தாள். கார்த்திக் அவள் கோபம் தாங்காமல் பயந்து விட்டுக் கொடுத்தான். அவன் காலுக்கு மசாஜ் செய்ய ஆரம்பித்தாள். கார்த்திக் குட்டி இதெல்லாம் வேண்டாம். நந்தினி வேண்டாம்னா காலை துண்டா வெட்டி செயற்கை கால் வச்சுக்கலாமா? கார்த்திக் நினைவில் பிரவீன் வந்து போனான். பாவி இப்படி அவள் என்னிடம் கோபப்படுவது போல செய்திட்டியே என்று மனதில் திட்டினான். அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நந்தினி கை விரல்களை மடித்து ஒற்றை விரலை காட்டி நீங்க டாக்டரா? நீங்க டாக்டரா? சொல்லுங்க நீங்க டாக்டரா? கார்த்திக் என்ன இவள் இன்னைக்கு இப்படி கோபப்படுறா? இல்லை கோபப்படாதே. நந்தினி அப்போ வாயை மூடிக்கிட்டு இருங்க புரியுதா? கார்த்திக் வாயை மூடிக்கொண்டான். ஆனால் அவன் கண்கள் அவள் முகத்தை ஆராய்ந்தது. கோபத்தில் சிவந்த கன்னங்கள், படபடக்கும் இமைகள், சத்தம் போட்டதில் மூக்கு கொஞ்சம் புடைத்து பெருமூச்சு வந்தது. உதடுகள் சேர்ந்து நின்று பளபளத்தது. அதை அப்படியே ருசிக்க ஆசை எழுந்தது. மேலும் கண்கள் கீழே இறங்க மனது கூடாது என்று அணை போட்டு அண்ணாந்து பார்த்தான். அப்படியே சேரில் சாய்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். அவள் விரல் பட்டு கொடுக்கப்படும் அழுத்தம் இதமாக இருந்தது. கார்த்திக் மசாஜ் செய்ய கத்துக்கிட்டியா? நந்தினி ம் நல்லா இருக்கா? கார்த்திக் ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பிட்டியா? நந்தினி இல்லை. கார்த்திக் நானும் இன்னும் சாப்பிடலை. நந்தினி ஏன்? கார்த்திக் பாப்பா அம்மா வீட்டில் இல்லேன்னு மறந்துட்டேன். வெளியே சாப்பாடு வாங்கிட்டு வரலை. நந்தினி ஏன் முருகேஷ் அண்ணனிடம் சொல்லி வாங்கிட்டு வர சொல்லலாம் தானே? கார்த்திக் அவங்களுக்கு எதுக்கு வீணா தொந்தரவு? நந்தினி ஒருத்தருக்கு ஒருத்தர் இது கூடவா செய்ய மாட்டாங்களா? கார்த்திக் செய்வாங்க நான் தான் கேட்கலை. நந்தினி அங்கிருந்து எழுந்து கொண்டாள். ஏன் பட்டினி கிடக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்று பேசிக்கொண்டே சமையலறை நோக்கி சென்றாள். கார்த்திக்குக்கு ஏனோ இன்று நந்தினியை மிகவும் பிடித்திருந்தது. உரிமையாக திட்டி பேசினாலும் அவள் நடவடிக்கையில் அன்பு தெரிந்தது. அந்த அன்பில் உருகினான். சமையலறை வாசலில் நின்று ஏதாவது உதவி வேணுமா? நந்தினி எதுவும் பண்ணாம இருந்தாலே பெரிய உதவிதான். கொஞ்ச நேரத்தில் தயார் செய்த உணவை எடுத்துக்கொண்டு வந்து மேஜை மேல் பரப்பி மாமா சாப்பிட வாங்க என்றதும் கார்த்திக் நாற்காலியை உருட்டி கொண்டு வந்தான். இருவரும் சாப்பிட்டு முடித்ததும் கார்த்திக்கை தள்ளி கொண்டு வந்து தோட்டத்தில் அமர வைத்து அவன் அருகே ஒரு சிறிய முக்காலியை போட்டுக்கொண்டு அவனுடைய சேர் பிடியில் கையை ஊன்றி கொண்டு. இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா என்று ஹாஸ்பிட்டலில் நடந்தவற்றையெல்லாம் ஆரம்பித்தாள். சொல்ல சொல்ல அவள் கண்களில் பொலிவும் உதட்டில் சிரிப்பும் அதிகரித்தது. கார்த்திக் மனதில் பாவம் பசி தாங்கலை குட்டிக்கு அதனால்தான் எரிந்து விழுந்தாள் என்று தெரிந்து கொண்டு அவள் தலையை வருடினான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.